ஒரு பக்கம் விஜய் அரசியல் புயலை கிளப்பி கொண்டிருக்கிறார், இன்னொரு பக்கம் ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் என்ன பேச போகிறார், ஆடியோ லான்ச் எப்படி நடக்க போகுது, ஜனநாயகன் பராசக்தி ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குதுப்பா, திட்டமிட்டு தான் உள்ளே இறங்குனீங்க. இதெல்லாம் தாண்டி அந்த கிறிஸ்துவ பெருவிழா, சமத்துவ கிறிஸ்துவ பெருவிழாவுக்கு பிறகு ட்ரிகரான அரசியல் தலைவர்கள் எல்லாம் என்னென்ன விஜயை பற்றி பேசியிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, காண்டாயிட்டாங்க. சிறுபான்மையர் ஓட்டு பூரா அடிச்சிட்டார்ப்பா அவரு. இதுதாங்க இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். முதல் விஷயம் ரைட், விஜய் விஜய் மீதான கோபம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது. விஜயை எதிர்ப்பவர்கள் காரணம் என்னன்னா ஃபுல் ஸ்பிங்கா களத்தில் இறங்கிட்டார். என்னையா அந்த நபருக்கு வந்து பேச தெரியாது, ஏ ஃபோர் ஷீட்ல பேசுறாரு, இவர் ஒரு கூத்தாடி, இவர் ஒரு மேக்கப் போட்டவர், இவரெல்லாம் ஒன்றும் தாக்கு பிடிக்க மாட்டாரு அப்படின்னு பார்த்தா நாளுக்கு நாள் இந்த விஜயோட செல்வாக்கு அதிகரிச்சுட்டே போகுது. சரி, இவரை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி இவர் மீது ஒரு கிறிஸ்துவ முத்திரை குத்தலான்ட்டு முடிவு பண்ணி என்ன பார்த்தாலும் சரி, அதுக்கும் ஒரு கிறிஸ்துவ பெருவிழா வச்சாச்சு அப்படின்னு போன வீடியோவில் அதை டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அது சம்பந்தமாக ஒரு பாதிரியார் கடுமையாக பேசியிருக்கிற ஒருத்தர் பின்னாடி பார்ப்போம். சரி, இதில் எங்கப்பா அரசியல் தலைவர்லாம் காண்டாயிட்டாங்க, அது காண்டா ஆயிருக்காங்க வந்து ஆயிருக்காங்க. சிறுபான்மையினர் ஓட்டு மிக முக்கியமான ஒரு விஷயம். வந்து விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் என்ன கடுமையாக பேசியிருக்காரு. வந்து ரெண்டு ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார் ஒரு தம்பி, அவர் வரட்டும் பேசட்டும் என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு பேரை சொல்லாம வந்துகிட்டே இருக்கிறாரு. எங்க கொள்கைக்கும் திராவிட கட்சி திமுகவிற்கும் ஒத்து போறதுனால தான் நாங்கள் கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், அது எங்களுக்குள்ள ஒரு புரிதல். இதெல்லாம் பேசிட்டு வந்துட்டு ரெண்டு அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் அவங்களுடைய வெளிச்சம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஆர்எஸ்எஸும் பாஜகவும் பெற்றெடுத்த பிள்ளைகள். ஒருத்தர் வந்து சீமான், இன்னொருத்தர் வந்து விஜய். ரெண்டு பேரும் யாருன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு தமிழக மக்களுக்கு. அதெல்லாம் முன்ன போக போக தெரியும் அப்படின்னு பயங்கர காண்டா ஒரு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னா விஜய் எல்லாருடைய வாக்கு வங்கியும் கை வைக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லாருடைய வாக்கு வங்கியிலும் ஒரு பக்கம் விசிகா, இன்னொரு பக்கம் நாம் தமிழர். நாம் தமிழர் கதறிக்கிட்டு இருக்காங்க. சீமான்லாம் கோபத்தோடைய உச்சியில இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு எப்பவுமே டிஎம்கேக்கு தான்பா, அதுல இருந்து மறைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் ஒரு பெருவிழா வச்சாச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் கடுமையான கோபம் யார் மேலனா காங்கிரஸ் மேல. ஏன்னா இப்போ தொகுதி பங்கீடு, தொகுதி பங்கீட்டில் பேச்சுவார்த்தை கண்டிப்பா, ஏன்னா காங்கிரஸ் ராகுல் காந்தியை நேரடியாக அல்லது தொலைபேசி வாயிலாக விஜய் கிட்ட பேசுனதாலாம் ஒரு தகவல் இருக்குது, வந்து பேசுனதாலாம் ஒரு தகவல் இருக்கு. ஆனால் விருப்பப்பட்டார், ராகுல் காந்தி விருப்பப்பட்டார். அது காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே மென்னு மெழுகி அதை சொல்லி சொல்லாமல் விஜய் பெரிய அளவுலாம் எதிர்க்கல, செல்வ பெருந்தகை மாதிரி அவர்களால். இதுக்கிடையில் பிரவீன் சக்கரவர்த்தி, காங்கிரஸில் மிக்க முக்கிய பொறுப்பில் உள்ள பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் வந்து நேரடியாக சந்தித்துட்டு போனாரு. விஜய் கூட கூட்டணி அமைப்பதில் அவர் பெரும் ஆர்வமா இருக்காரு, ராகுல் காந்தி தான்பா அவர் அமுச்சு வச்சாரு. இப்படியா கடுமையான விமர்சனம் வந்த பொழுது திமுக தரப்பில் பயங்கர அதிருப்தி.
எப்போ எங்களை வச்சு தானப்பா நீங்க தமிழகத்துல வந்து அவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறீங்க, எங்க கூட்டணி இல்லாம நீங்க தனிச்சு நின்னீங்களா என்ன ஆகும்? தனிச்சு ஒரு தடவை நின்னாங்க, அதனுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியும், நாங்க தானே உங்களுடைய பலம். அப்படி இருக்கும்போது வேற ஒரு புறவாசல் வழியாலாம் அமைச்சு பிரவீன் சக்கரவர்த்தியை பேச வச்சா எப்படிங்க வந்து தவெக கிட்ட பேச வச்சா எப்படி அப்படின்ற மாதிரி கடுமையான அதிருப்தி இருந்து, குறிப்பாக காங்கிரஸை சேர்ந்த அந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர் என்னன்னா இந்த தரகு அடிப்படையில் சில இதெல்லாம் எடுத்து ராகுல் காந்திக்கு கொடுக்குறவர், என்னென்ன சம்பவங்கள் என்னென்ன நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து அதில் பயங்கர அத்துப்படியான ஒரு நபர் வந்து அவர் வந்து ஒரு போஸ்டே ஒன்று போட்டிருந்தார் சோசியல் மீடியாவில். அது குறிப்பாக தாவேக்காவிற்கும் விஜய்க்கும் ஆதரவான ஒரு போஸ்ட்டு. அதுதான் அரசியல் வட்டத்திலேயே ஒரு பெரிய சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்பட்டுச்சு. குறிப்பாக வந்து அந்த போஸ்டனால முதல்வர் ஸ்டாலின் வந்து கடும் அதிருப்தியில் இருந்தார். அந்த அதிருப்தியோட வெளிப்பாடு தான் இப்போ காங்கிரஸ் தரப்புலேருந்து எங்களுக்கு எழுபது சீட்டு வேணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருந்தப்போ அவரே கூட கேட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குதான். ஏங்க உங்கள் ஆள் தான் வராரு, விஜயை மீட் பண்ணுறாரு, உங்கள் ஆள் தான் வராரு, ஒரு போஸ்ட் போடுறாரு, அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அது சம்பந்தமா ஒரு அறிக்கை கூட விடல யாரு பிரவீன் சக்கரவர்த்தி மேல. அப்போ உங்களுக்கு தவெக மேல ஒரு பெரிய ஆர்வம் இருந்திருக்குது, விஜய் ஓகே சொல்லியிருந்தா அங்க போயிருப்பீங்க, அப்படி இல்லை அப்படின்னால இங்க வந்து எப்படி நீங்க வந்து இவ்வளவு தொகுதி வேணும்னு கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி கோவப்பட்டதாக ஒரு தகவல். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் கொடுத்துட்டு நாம நிற்போம், காங்கிரஸ் என்ன பதில் சொல்லுது, தன்னால வருதா இல்லையா பாருங்க அப்படின்ற ஒரு கடும் கோபத்தோட ஒரு முடிவை எடுத்திருப்பதாக கண்டிப்பா அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படி இருக்கும்போது தூத்துக்குடி பக்கத்துல ஒரு பாதிரியார் ஒரு நேற்று முந்த நாள அவர் வந்து ஒரு ஒரு கூட்டத்தில் போய் பேசியிருக்கார். கூட்டத்தில் பேசணுன்னே அவர் சும்மா இருக்கக்கூடாதா, ஒரு சினிமா நடிகரான விஜய் பின்னால் நம்ம பிள்ளைங்கள்லாம் போயிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும், அவர் வந்து ஒரு நடிகர், நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகிறது, அவங்கள படிப்பில் கவனம் செலுத்தணும், இதோட இருந்தால் பரவாயில்ல, நாற்பத்தி ஒரு பேரை கொன்ற ஒருத்தர்கிட்ட போயிட்டு கை விலங்கிட்டா மாதிரி வந்து இவங்க கையை கட்டி நிற்கிறாங்க, இதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடாதா, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படின்னு அவர் வந்து இயேசு கிறிஸ்துவ பற்றி பேசுறதோ அல்லது ஏதோ ஒரு நற்செய்தியை சொல்றதை தாண்டி முழுக்க முழுக்க விஜய் எதிர்ப்பு விஷயத்தை பேசுறோன்னே அங்க இருந்தவங்களே பயங்கர டென்ஷன் ஆயிருக்காங்க. அங்க அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் சில தாவைக்காவினர்லாம் கடுமையா எதிர்ப்புரல் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு அந்த பாதிரியார் அங்கிருந்து போயிருக்காரு. அதன் பிறகு தாவேக்காவினர் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கடுமையான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எங்க இது வந்து இதுக்கு அதுக்கான கூட்டமா, நீங்க வந்து அது மாதிரி பேசலாமா? நாற்பத்தி ஒரு பேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கரூர் சம்பவம் இன்னும் சிபிஐ விசாரணை இருக்குது, நீங்க எப்படி வந்து கொன்றவர்னு எப்படி நீங்க சொல்லலாம்? இதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டு வீடியோ போடணும், இதை நாங்க சும்மா விட மாட்டோம். ஏங்க அத்தனை பாதிரியாரும் வந்து அங்க வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க, வாழ்த்திட்டு போறாங்க. அவரை வந்து அப்படியும் கூட பிஜேபியோட பி டீம், பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
இப்படி இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் இப்படி. ஆனால் ஒரு பாதிரி அப்படி பேசுறது கடுமையான எதிர்ப்பு அங்கேயே அங்கேயே நடந்திருக்குது தூத்துக்குடி பகுதியிலேயே. அது இம்மிடியட்டாக அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஏன்னா எந்த பக்கம் விஜயை எப்படி எதிர்க்கிறதுனே தெரியலையப்பா. மதம் சார்ந்து எதிர்க்கிறதா, ஜாதி சார்ந்து எதிர்க்கிறதா, அது வந்து மேக்கப் போட்டவன் கூத்தாடின்னு சொல்லி எதிர்க்கிறதா என்னன்னே தெரியல அப்படின்னு அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கும் போது அடுத்த விஜயோடைய நிகழ்வாக முப்பதாம் தேதி சேலத்தில் அவருடைய கூட்டம், அவருடைய மாநாடு, அவருடைய பரப்புரை ஒரு பெரும் அளவில் பெரும் கூட்டத்தோடு நடக்கும் என்று தவெகவினர் தாண்டி மீடியாக்கள், மக்கள் எல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. அங்கே என்ன பேச போகிறாங்க. இந்த பக்கம் வந்து விஜயோடைய கடைசி படம், திரும்ப சொல்றது ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பளமாகக்கூடிய ஒரு ஹீரோ, இதுதான் என் கடைசி படம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாச்சு. அந்த கடைசி படத்துக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்பொழுது, ரைட்டு ஒன்பதாம் தேதி இந்த படம் வருது, ஜனவரி ஒன்பது, பத்தாம் தேதி நாங்கள் வரோம் பராசக்தின்னு. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசிட்டேன். தயாரிப்பாளர்களுடைய பராசக்தி படத்துடைய தயாரிப்பாளர்களுடைய நிர்பந்தம், அவங்க பண்ணியிருக்கிற செலவுக்கு நாங்கள் எடுக்கணும்னு தேட்டருக்காரங்க இந்த படத்தை போடுறதுக்கு அஞ்சு நாள் கழிச்சு போடுறதுக்கு விருப்பப்படல. அதனால மறுநாள் வாங்க, அப்போதாங்க ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். இது மாதிரி எத்தனையோ கிளாஷ் ஷூட் படங்கள் Tamil Cinema வில் வந்திருக்குது. ரெண்டு ரெண்டு படமும் நல்லா ஓடி இருக்குது. கதை சரியில்லாத படம் போக போகாமல் போயிருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக என்ன பண்றாங்க, விஜய் ரசிகர்கள் சிவகார்த்திகேயனை எதிர்ப்பதற்காக ஒரு கும்பல் வந்து சிவகார்த்திகேயன் மீது அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல சிவகார்த்திகேயன் ஒரு பங்கு இல்லை, ரைட்டு. இதெல்லாம் மீறி இந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் இருபத்தி ஏழாம் தேதி, இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, மலேசியாவில் நடக்க போகுது. மிக பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சு. அதில் எக்ஸ்க்ளூஸாக மலேசியாவில் இருந்து ஒரு நபர், நம்ம நண்பர் சொன்ன தகவல் வந்து ரொம்ப முக்கியமான தகவல். அதை நடக்கிற அந்த ஸ்டேடியம் வந்து உலகத்திலே பதினஞ்சாவது பெரிய ஸ்டேடியம், ஏசியாவிலே ரெண்டாவது பெரிய ஸ்டேடியம். அதனுடைய கெப்பாசிட்டி வந்து சுமார் எண்பதாயிரம் பேர். இது வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னா எழுபதாயிரம் டிக்கெட்ஸ் தாங்க விற்றுருக்குது. இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் பத்தாயிரம் டிக்கெட் விற்கலை. அதுக்காக விற்கலன்றதுக்காக இது கிடையாது. ஏன்னா அந்த டிக்கெட் விற்று போச்சு, இந்த டிக்கெட் விற்று போச்சு, பிளாக்ல வாங்குறாங்க, தமிழ்நாட்டில் சண்டை பிடிச்சிக்கிறாங்க, இங்கேருந்து ஃப்ளைட்டில் வந்து தனி ஃப்ளைட்டில் போகிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. விற்றுரும், ஆனால் நாலு நாள் விற்றுரும். ஏன்னா மக மலேசியாவில் அவ்வளோ பெரிய மக்கள் தொகை. அது தவிர பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் அது சம்மந்தமாக பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து. இல்லை நாலு நாள் பொறுத்து பொறுமையாக கூட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கிறதால இந்த தகவல் ரொம்ப முக்கியமான தகவலாக சொன்னது. இது என்னன்னா மூணு மணிக்கு தொடங்குற இந்த விழா கரெக்டாக மதியம் மூணு மணிக்கு தொடங்கி ஏழு மணி வரைக்கும் இல்லை எட்டு மணி வரைக்கும் தளபதி திருவிழா அப்படின்ற பேரில் நடக்கும். தளபதி திருவிழா முக்கியமாக விஜய் சம்மந்தப்பட்ட பாடல்கள், விஜயை வச்சு இயக்கிய இயக்குநர்கள் யாராவது வருவாங்க. குறிப்பாக விஜய் நடித்த சில காட்சிகள், முக்கியமான காட்சிகள் அங்கே ஒளிபரப்பாங்க. அதில் மலேசிய தமிழர்கள் கொண்டாடுவாங்க. அந்த அந்த எட்டு மணிக்கு அப்புறம் தான் ஆடியோ லான்ச் நடக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க டிக்கெட்லாம் விற்றுருக்காங்க இல்லைங்களா, அந்த கவர்மெண்ட் சட்டப்படி, மலேசிய அரசாங்க சட்டப்படி ஒரு ஆடியோ லான்ச் இசை வெளியீட்டு விழாவிற்கு அப்படின்னு சொல்லி அதை கமர்ஷியலாக பண்ணக்கூடாதான். அது என்னன்னு தெரியல, அந்த சட்ட திட்டம் என்னன்னு தெரியல. அதனால வந்து கான்சர்ட் அப்படின்ற பேரில் இந்த டிக்கெட்டை விற்றுருக்காங்க. ஒரு கான்சர்ட் நடக்குது அப்படின்னு அங்கே நிறைய அது உண்டு. மலேசியா, சிங்கப்பூரில் இளையராஜா, மற்ற எல்லாம் எத்தனையோ பேர் நடத்திருக்காங்க, நடிகர் சங்கம் போய் நடத்திருக்காங்க. அதனால ஒரு விழா, நட்சத்திர விழா அப்படின்னு இப்படி தான் விற்றுருக்காங்க. இது இது தவிர முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் பேசக்கூடாது, அது பேச மாட்டார். அதுவும் இன்னொரு நாட்டு அரசியலை இங்கே பேசக்கூடாது. இன்னொரு நாட்டு அரசியல் சம்பந்தமான கொடியோ பேனரோ சிம்பிளோ சைகையோ எதுவும் இங்கே காட்டக்கூடாதுன்னு பயங்கர ஸ்ட்ரிக்டாக போட்டிருக்காங்க. சைகைனா தெரியலைங்களா, ரெட்டல் எப்படி சூரியன், கை சின்னம், அப்படி தாமரை மலர்கிறது, இன்னும் சின்னம் வரல தவெகவுக்கு வந்தால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனால் எதையுமே நீங்கள் வந்து இங்கே இங்கே கொண்டு வரக்கூடாது, ஒரு பேட்ச் கூட நீங்கள் அணிஞ்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் மிக முக்கியமாக விஜய் அரசியல் பேச போறாருன்னு பார்த்தா அந்த மேடை இல்லாத மேடையாகி போச்சையா. மலேசியா கவர்மெண்ட் இப்படியாப்பட்ட ஒரு தடை உத்தரவு போட்டுச்சே, என்ன பண்ண போறாரு அப்படின்னா, நம்ம கிறிஸ்துவ சமத்துவ கிறிஸ்துவ பெருங்கூட்டத்தில் பார்த்தீங்களா, ஆழங்கணத்தில் கொண்டு போய் ஜோசப்பை தள்ளி விட்டாங்க. அந்த ஜோசப்பு மேலே வந்து அரசனாகி தள்ளி விட்டவங்களையும் விரோதிகளையும் துரோகிகளையும் போயாங்கடா நீங்க போங்கடா அப்படின்னு மன்னிச்சு விட்டாரு அப்படின்னு போற போக்கில் ஒரு நாசுக்கா குட்டி கதை. விஜயோட ஸ்பெஷல் அந்த குட்டி கதை சொல்றது தாங்க இது. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லையும் என்ன விஜய் குட்டி கதை சொல்ல போகிறார், அந்த குட்டி கதை மிகப்பெரிய விவாத பொருளா அப்பவே ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சிலும் நடந்திருக்குது. அப்படி இந்த மலேசியாவில் ஜனநாயகனில் ஒரு குட்டி கதையை, ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட குட்டி கதையை நேரடியாக சொல்லாமல் கதையாக சொல்லி தன்னை எப்படி எதிர்க்க போறாங்க, தன்னை எப்படி எதிர்க்கிறாங்க, நான் ஏன் இந்த மலேசியாக்குள்ள வந்து இந்த ஆடியோ லான்ச்சை வச்சேன், என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அந்த களத்தை யாரெல்லாம் வந்து மல்லு கட்டின்னு முன்ன நிக்கிறாங்க, யாரெல்லாம் மறைமுகமா வேலை பார்க்கறாங்க, இதெல்லாம் தாண்டி உடைச்சுக்கிட்டு நான் வெளியே வருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சக்தி என்னிடம் இருக்கிறது அப்படின்ட்டு நேரடியாக இப்படி பேசினா அங்கே அலோடு கிடையாது. அதை ஒரு கதையாக சொல்ல போறார். அது எந்த மாதிரியான கதையாக இருக்கும்னு அது ஒரு பக்கம் ஆகும். சரி, இந்த பத்தாயிரம் டிக்கெட் என்ன, அது வித்துரும், இன்னொரு பக்கம் வித்துரும். அதெல்லாம் தாண்டி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜனநாயகனா பராசக்தியா, பராசக்தியா ஜனநாயகன் இந்த கதை மேலே ரொம்ப இதுவாக போயிட்டாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார் வந்து, ஏங்க உண்மையா விஜய் வந்து பராசக்தி கதையில நடிச்சிருக்க வேண்டியவருங்கன்னு. எனக்கே ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஆமா இல்லை அப்படின்னு. ஒரு அறுபதுகள்ல இந்தி திணிப்பை கொண்டு வந்து இங்க இந்தியை கொண்டு வந்து தமிழ் மக்கள் மீது திணித்த போது வெகுண்டு எழுந்த இளைஞர்கள், வெகுண்டு எழுந்த மக்கள், பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிற இந்த தமிழை ஒழிப்பதற்காக அழிப்பதற்காக நீங்க இந்தியை கொண்டு வந்து இங்க திணிக்கிற வேலை வச்சுக்காதீங்கன்னு அந்த அறுபதுகள்ல எழுந்த எழுச்சி இருக்குது இல்லையா, குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மத்தியில.
அந்த எழுச்சி விஜய் பண்ணால் எப்படி இருக்கும், பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், அவர் பண்ண வேண்டியதுப்பா. ஜனநாயகன் ஒரு கமர்ஷியல் படம். இது வரைக்கும் பகவந்த் கேசரியோடைய ரீமேக்கா காப்பியா அதுலேருந்து ஒரு போர்ஷனாக ஒன்றும் தெரியல. ஆனால் ஒரு பக்கா கமர்ஷியல் படம். இதை சிவகார்த்திகேயன் பண்ணால் நல்லா இருக்குமே. அப்போ ரெண்டு படத்துக்கு எப்படி வரவேற்பு இருக்கும்? இது நம்ம சொல்ல ரெண்டு படம். ஏன்னா ஒரு கம் ஏன்னா கடைசி படம் அப்படின்னு பொழுது, ஏன்னா ஹெச் வினோத் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரி அப்படின்னு, ஒரு செய்தியை எப்படி வந்து அதை வந்து படமாக்கணும், அதை வந்து டாக்குமெண்ட்ரின்னுவாங்க, அப்படிதான் எனக்கு தெரியுமே கண்டி நான் வந்து ஒரு கமர்ஷியல் தளத்துக்கான நபர் கிடையாது அப்படின்னு. ஆனால் அதே வேளையில் பிங்க்னு ஒரு படத்தை நேர்கொண்ட பார்வைன்னு ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக எடுத்திருப்பார் அஜித்தை வச்சு. ஆனால் பக்கா கமர்ஷியலாக என்னால் எப்படி எடுக்க முடியும்? ஏன்னா நீங்கள் எச் வினோத்தோடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தித்தாளில் ஊடகங்களில் வந்த பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அதை தான் வந்து திரைப்படமாக பண்ணியிருக்கு. அப்போ ஜனநாயகன் ஒரு கமர்ஷியல் படமா, ஒரு ஆர்ட் படமா, ஒரு டாக்குமெண்ட்ரி படமா, ஒரு தாவேக்காவனுக்கு அரசியல் படமா, இல்லது இது வந்து ஒரு சென்டிமெண்ட் பேசக்கூடிய படமா எப்படின்னு இது வரைக்கும் ஜட்ஜ் பண்ண முடியல. இன்னொரு பக்கம் எச் வினோத் மேலே எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் ஒரு பக்கம் இருக்குது. வந்து இவரை ஏன்பா தேர்ந்தெடுத்தீங்க, ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு அட்லியே கூட்டின்னு வந்து நீங்கள் எடுத்துருக்கலாமே சாமி, கடைசி படம் தானே அது அப்படிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பராசக்தி, எங்க இந்தி எதிர்ப்பு அது இது மதராசப்பட்டினம் மாதிரி ஏதோ ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு கதையா இது இருந்தால் எப்படிங்க ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அதுவும் ஒரு விமர்சனம். இதெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன் மீது ஒரு வன்மத்தை, ஒரு எதிர்ப்பை தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு காரணம் இல்லை. ஒரு ஹீரோ அதெல்லாம் பண்ணவே மாட்டாருங்க. போய் நான் விஜயை எதிர்க்க, விஜயை எதிர்த்தா என்ன ஆகுன்னு சிவகார்த்திகேயன் தெரியும் இல்லைங்களா? இது எத்தனை பேர் சொல்லிட்டேன் நான். விஜயை எதிர்த்தால் சினிமாவுக்குள் என்ன ஆகும் என்பது சிவகார்த்திகேயனுக்கு அப்பட்டமாக தெரியும். எதிர்க்காமலே அவரை வந்து அவ்வளவு பேர் முதுகுல குத்திருக்காங்க. வந்து எதிர்த்தா என்ன ஆகும்? ஃபேன்ஸு ஒத்த பேரும் ரவுண்டு கட்டிடுவாங்க. அதனால் ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் ஜனநாயகன், இது ரெண்டுத்துக்கும் இடையில் விஜயோடைய அடுத்த அரசியல் களம், சினிமா களம் என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.